ஆமாம், எஸ், அவர் பெட்டி கடை. சூப்பர் ப்ரோ, உங்களோட ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தேன், நல்லாயிருக்கு. தாலினா போட்டு வெளியே தொங்க விட்டுன்னு இருப்பாங்க, அதோ என் தாலி. என்னையா உங்களுக்கு வருது டவுட்டு? அக்கா நான் சும்மா சொன்னேன், தவறாக எடுத்துக்கொள்ளாதீங்க. சாமா ஆரம்பிக்கும் போது அழகாக நீங்கள் என்ன சொன்னீங்க, அக்கான்னு சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் சித்தின்றீங்க. ம் கோகுல்ராஜ் போட ஆரம்பிச்சிட்டிங்களா? ஒரே ஒரு கஷ்டம், என்னது கடை தண்ணியில் கடல் தண்ணியில் இருந்தோம்னா யோ எங்க ஏன்னு யோசிப்ப இதெல்லாம், அது கருத்து போயிடும், அதுக்கு வைக்க கூடாது முடியல. அப்புறம் கடல் என்னது கடையில் எல்லாரும் போடு ஒரு டீயை வாங்கி சாப்பிட்டேன். அப்படியா, சாப்பிட்டீங்களா? எங்கே போனால் டீ தானா? ஆறுமுகம் ப்ரோ, கத்தரில் எப்படி இருக்க நிலவரம்? கத்தரில் கா கத்தரில் தான் நீ எனக்கு மேலே படிக்கிற பைத்தியம்.
காத்தரி கத்தா கத்தா இத்தாரி கத்தாரி
கத்தா கத் கத்தாரில், ஐயோயோ இது வேற ஒன்று எனக்கு வேற. கத்தாரில் எப்படி இருக்கு நிலவரம்? நான் மஸ்கட்டில் இருக்கிறேன். என் பேர் பழனிவேல். எஸ், அது ஒரு அது ஒரு நாடு.
கத்தாரிலாம் அப்புறமா வந்து மஸ்கட்டு வாய் துணி வைக்கிறது சொல்லு.
வாயில துணி வைக்காத, இட போதா வாங்கிட்டு போ, எழுந்து போய் உன்னை கூப்பிட்டனாங்க.
ம் விளம்பரம் போட்டுக்கங்க வேண்டாம்.
ஆ போட்டாங்களே,
மே அஞ்சு.
எங்க போயிட்டீங்க? ஏன்னா ஒரே ஒரு மெம்பர்ஸ் தான் இருக்கீங்க, யோசிக்கிறீங்களோ? கோகுல்ராஜ் என்ன கேட்டாலும் ஒரு நே ஏ தள்ளிட போடி மொபைல், அது இருக்கிறதே பெரிய விஷயமா அது நிக்கிறத. இங்க பாரு, எழுந்து போன்ட்டேன் நான்.
ம் சரி போற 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 ஃபைவ் மினிட்ஸ் ஒன் ஒன் மினிட் போயிட்டேன்.
அண்ணி கமெண்ட்டை படிக்கல. இந்த எந்த ஊர் படிச்சனேப்பா, சென்னைன்னு சொன்னேனே. I am forty years old, I call you அம்மா. அப்படியா, ஃபார்ட்டி எயிட்டா உங்களுக்கு? ம் சரி சரிப்பா சரிப்பா. நான் கூப்பிடணும் உங்களை ஃபாதர்னு கூப்பிடவா? எனக்கு தெரியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. Church Madurai. Yes, I am forty years old, I call you அம்மா. கால் பண்ணணுமா?
ஏய் கூப்பிடணுன்றாங்க, கூப்பிட முடியாதுன்றாங்க.
நீ உன்னை கூப்பிடவே இல்லை, நீ எழுந்து போய்கினே இருக்கலாம்.
என்ன
என்ன சாப்பிட்டீங்க? Chennai live live in the area M M Pandi. நான் என்ன சாப்பிட்டேன்? சிக்கன் குழம்பு சாப்பிட்டேன். லைவ் இன் த ஏரியானா
சென்னையை சுத்தி காட்டுங்கன்றாங்க உங்களை.
ஆ நான் போய் சுற்றி இந்த ஃபோனை தூக்கின்னு போயிட்டு வெளியே வச்சு தான் நான் சுற்றி காமிக்கணும்.
அதான் சொல்றாரு.
இங்க பாரு, எழுந்து போன்ட்டேன் நான்.
ஆ
மூஞ்ச காட்டக்கூடாதுன்னா அப்பதான் வர. பசங்களெல்லாம் காட்டக்கூடாதுன்னா எது வேணான்றமா அதை வர. என்ன சாப்பிட்டேங்க சரி? நான் சாப்பிட்டேன்ப்பா. என்ன இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இல்லையா? நீங்க என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சண்டே எப்படி என்ஜாய் பண்ணீங்க அதையா சொல்லுங்கப்பா. சா எல்லாமே லேட்டாக தான் சாப்பிடுவீங்க போல. லேட்டாக சாப்பிட்டு ரெண்டு மணிக்கு மேலே தூங்குவீங்களா எல்லாரும்? அண்ணி எந்த ஏரியா பத்தியா? கூடுவாஞ்சேரி. நீங்க எந்த ஊரு பாண்டி? லாக் பண்ணிட்டியா கதவை? நான் உங்களை அம்மா என்று அழைக்கலாமா என்று. என் வயது நாற்பத்தி எட்டு. நான் அம்மா உங்களுக்கு நாற்பத்தி எட்டுனா என் அம்மான்னு அழைப்பீங்களா? தங்கச்சின்னு அழைங்க. அப்பனா எனக்கு நான் அறுபத்தெட்டு வயசு ஆகுது, இல்லை ஒரு ஐம்பது வயசு ஆகுதா? கலாய்க்கிறீங்களாப்பா? அம்மா தானே, கூப்பிடுங்க கூப்பிடுங்க. எந்த வயசுல யாராக இருந்தாலும் கூப்பிடுங்க. It's no problem. ஓகேவா? உங்களுக்கு அதுதான் விருப்பம்னா கூப்பிடுங்கப்பா. மதுரை அண்ணி மீனாட்சி அம்மன் டெம்பிள். ஏ சூப்பர்யா. ஆ ஒவ்வொன்றா நீங்கள் ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்க. சின்ன வயசுலேருந்து பார்க்க வேண்டிய இடம் அதெல்லாம். கோல்டன் பீச்சு ஒருத்தர் ஞாபகப்படுத்தினார். நீங்கள் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இப்போ என்னது மதுரையிலேயே வந்து சொன்னாலே மீனாட்சி அம்மன் கோயில் தான். ம் அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் வந்து அந்த மீனாட்சி அம்மனை பார்ப்பேனான்னு தான் எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் அந்த ஊர்லயாச்சும் பிறக்கணும் ஏதாச்சும் ஒரு இதில். என்ன ஒர்க் பண்ணுறீங்க பாண்டி?